நீங்க கூட வரும்போது கார்ல ஏதோ சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னீங்கல்ல?
ம், ஆமா.
மாப்பிள, அது வண்டி சர்வீஸ் பண்ணாததால வந்த சத்தம் மாப்பிள. சீக்கிரம் சர்வீஸ்க்கு விடணும்னு நான் கூட உங்ககிட்ட சொன்னேனே.
அப்ப யாரோ கார்ல இருந்து இறங்கி ஓடுனதா Ponni சொல்றது?
மாப்பிள, அது ஏதாவது பூனைகின இறங்கி ஓடி இருக்கும்.
ஏமாமா, பூனை ஓடுறதுக்கும் பொண்ணு ஓடுறதுக்கும் இவளுக்கு வித்தியாசம் தெரியாதா என்ன?
ஏன் மாப்பிள, நம்ம காருக்குள்ள நமக்கு தெரியாம எந்த பொண்ணு மாப்பிள வந்துற போது?
அதானே, உங்களுக்கு தெரியாம உங்க காருக்குள்ள யார் வந்திருக்க போறா? Ponni ஏதோ சினிமா கதை சொல்ற மாதிரி ஏதேதோ சொல்லிட்டு இருக்கா.
பிரீத்தி, விஷயம் தெரியாம நீ எதுவும் பேசாத.
ஏய், இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை?
அக்கா, அந்த பொண்ணு இறங்கி போனதை நானும் பார்த்தேன், அண்ணனும் பார்த்தாருக்கா.